இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கெனானில் model number C double three two சிக்ஸில் ஐடி கார்டு xerox எப்படி எடுக்குது பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஆன் பண்ணோன்னே இப்படி தான் இருக்கும். அதில் காப்பின்ற பட்டன் போங்க. காப்பி போயிட்டு காப்பி ஐடி கார்டு இதை தொடுங்க. தொட்டுட்டு ஓகேன்னு இருக்கு பாருங்க, அது தொடுங்க. தொட்ட உடனே இப்போ என்கிட்ட ஐடி கார்டு இல்லை, அதுக்கு பதில் வந்து மெட்ரோ கார்டு வைக்கிறேன். இந்த இடத்துல வைங்க. வச்சுட்டு மூடிட்டு ஸ்டார்ட் ஆ ஸ்டார்ட்னு கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் திரும்பி அதே இடத்துல அதே இடத்துல இதை திருப்பி அப்படியே வச்சு திரும்ப மூடிட்டு திரும்ப ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா ரெண்டுன்னு வரும். ஸ்கேன் ஆயிடுச்சு. ரெண்டும் ஸ்கேன் ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக இப்போ xerox வரும், பிரிண்ட் வரும் பாருங்கள். பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் வந்து Canon C double three two சிக்ஸில் இப்போ தான் print I D card, Aadhaar card, எப் ஓட்டு ஐடி இதெல்லாம் xerox இப்படி தான் எடுக்கணும்.